வாரணம் கூவின மையிருள் நீங்கிற்று பூரணன் வாழ்கோவில் பொற்கதவம் தாள்திறந்தே ஏருறும் பள்ளியில் இந்தள ராகம் பாட ஊருளோர் சென்றனர் ஒண்டொடி நீராட ஏலாய் சேரும் ஈராறு திருமுறைவாழ் சேந்தன் கீரன் அருணகிரி கச்சியப்பர் கும்பர் நாரதர் மால் ஔவை நம்பியொடு ராமலிங்கம் சீரொடு காண்குகனை செப்பேலோர் எம்பாவாய். கோழி கூவ இருள் விலகியது. எங்கும் நிறைந்த முருகன் கோயில் பொற்கதவு திறந்து அழகாக முருகன் துயிலும் பள்ளி அறையில் இந்தோள ராகம் பாட ஊரிலுள்ள அனைவரும் சென்று விட்டார்கள். முருகனிடம் உபதேசம் பெற்ற அகத்தியர், அருணகிரிநாதர் தரிசித்த நக்கீரர், நாரதர், திருமால், ஔவை நம்பிராஜனுடன் ஒன்பதாம் திருமுறையான திருவிசைப்பாவில் முருகனை பாடிய சேந்தனாரும், காந்தம் பாடிய கச்சியப்பரும், திருவருட்பா பாடிய ராமலிங்கரும் சேர்ந்து அழகுற சேவிக்கும் வேற்கடவுளை மின்னும் வளையணிந்த பெண்ணே துயிலெழு நீராடி நாமும் போற்றுவோம். திருமுருகன் எம்பாவை பாடல் 11.